Welcome to great Kirikalan magic show.
ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மாற்றத்தை பாருங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மாற்றத்தை பாருங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மாற்றத்தை பாருங்க.
சரி, முதல்வர் இவளோ சொல்றாரே, திமுக ஆட்சியில தமிழ்நாடு அடைஞ்ச அந்த வளர்ச்சியை கொஞ்சம் பாப்போமா?
தள்ளு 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 தள்ளு.
சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் கார் கவிழ்ந்ததில் ஓட்டுநர் காயமடைந்தார்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறார் பேரு.
மு க ஸ்டாலின் ரோட் ஷோ நடத்தி வந்த நிலையில் துணிகளை கொண்டு கால்வாய்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது.
போதையில் அரை நிர்வாணமாக ஒருவர் வாகனங்களை மடக்கி ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்.
தமிழ்நாடை இக்கோலமாக்கிட்டு இப்படி வெளியூர் சுத்தி ரீல் விட்டுட்டு இருக்கும் பொம்மை முதல்வர் இதுவரை வெளிநாடுகளுக்கு பயணம் செஞ்சு கொண்டு வந்த முதலீடுகள் என்ன தெரியுமா?